Taste Daily. Taste the Daily.
நிறைந்த கரவொலியினை எதிர்நோக்குகின்றோம். அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்கப்பட்டது. அடுத்து குமாரி சச்சு அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்பட்ட நினைவு பரிசு வழங்கப்படுகின்றது. ரோஜா மலர் ராஜகுமாரி குமாரி சச்சு அவர்களுக்கு ஒரு அரங்கம் நிறைந்த கைத்தட்டல். அடுத்ததாக நடிகை குட்டி பத்மினி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி நினைவு பரிசு வழங்க இருக்கின்றோம். நம் கழக பொதுச் செயலாளர் அவர்கள் பொன்னாடையை போர்த்தி நினைவு பரிசினை வழங்குகின்றார். அனைவரும் ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியினை எழுப்பலாம். அம்மையார் திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்களினுடைய நூற்றாண்டு விழாவில் அவர்களோடு பயணித்த அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி இந்த நிகழ்வினை இனிமைப்படுத்திக் கொண்டிருக்கின்ற நம்மளுடைய கழக பொதுச் செயலாளர்களுக்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு அனைவரும் இணைந்து ஒரு குழு படத்தினை எடுத்துக்கொள்கின்றார்கள். இந்த இனிய தருணம் என்றென்றும் நினைவில் இருக்க ஒரு குழு படம். குழு படத்தினை தொடர்ந்து இந்த நிகழ்வில் பங்கேற்க வந்திருக்கும் ஒரு சில நபர்களுக்கும் இங்கு அன்பு பரிமாறல் நடைபெற இருக்கின்றது. மானுடத்தின் பெருமை, மகளிரின் அடையாளம் அம்மையார் திருமதி ஜானகி ராமச்சந்திரன் அவர்களோடு பயணித்த திரைத்துறை நபர்கள் அனைவரும் இணைந்து நம்முடைய கழக பொதுச் செயலாளர் அவர்களோடு ஒரு குழுப்படம் எடுத்துக்கொள்கின்றார்கள். மீண்டும் ஒருமுறை ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியினை உங்களின் அன்பின் சார்பாக மலராய் தூவும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர், தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர், எதிர்காலத்தின் முதலமைச்சர் எடப்பாடி க பழனிசாமி ஐயா அவர்களுக்கு குழுவின் சார்பாக இந்த அன்பின் மாலையை மலர் மாலையாக உங்களின் கரவொலிகளோடு அணிவிக்கின்றோம்.
நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார், மக்கள் முதல்வர் அவரே எம்மை காக்கும் தலைவர். நம்மில் ஒருவர் எங்கள் எடப்பாடியார், மக்கள் முதல்வர் அவரே எம்மை காக்கும் தலைவர். எடப்பாடியாரின் ஆட்சி தந்த மாற்றம் நம்மை செழிப்பாக்கி இன்று பெருமிதமாயாக்குதே. உயர் வந்த போதும் கடமை கொண்டு காத்து நம்மை தடை மீற செய்தே.
ஒரு அரங்கம் நிறைந்த கரவொலியினை எதிர்நோக்குகின்றோம்.
எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும்
ஆகச்சிறந்த அமிர்தம் என்பது தாகத்தின் போது கிடைக்கும் முதல் சொட்டு நீர். புயல், வெள்ளம், மழை, பேரிடர் காலங்களில் களமிறங்கி மக்கள் பணியாற்றி எதிர்காலத்திலும் உங்களுக்காக பணியாற்ற காத்துக் கொண்டிருக்கக்கூடிய நம் தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி க பழனிசாமி ஐயா அவர்களுக்கு எங்களின் அன்பின் தலைவணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும் மீண்டும் வேண்டுமே.
மேடையின் அருகில் இருக்கக்கூடிய நம் கழக உறவுகள் அனைவரும் இருக்கையில் அமரும்படி பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
எடப்பாடியாரின் ஆட்சி இங்கு மீண்டும்.
கழகத்தினுடைய பொதுச் செயலாளருக்கு மரியாதை செலுத்தி நிகழ்ச்சி நடைபெற்று முடிந்திருக்கிறது. முதல் தொடக்கமாக, இந்த நூற்றாண்டு விழாவினுடைய முதல் தொடக்கமாக நம்முடைய கழக பொதுச் செயலாளர் உள்ளிட்ட தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகளும் நம்முடைய கழகத்தினுடைய பொருளாளர் மற்றும் துணை பொதுச் செயலாளர்கள், கழகத்தினுடைய தலைமை நிலைய செயலாளர், கழகத்தினுடைய அவைத் தலைவர் உள்ளிட்ட மாவட்ட கழக செயலாளர்கள், முன்னாள் அமைச்சரவை அமைச்சரவை முன்னாள் அமைச்சர்கள், சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் கழகத்தினுடைய பல்வேறு பொறுப்பாளர்களை வரவேற்புரை முகமாக இந்த மாநாட்டுடைய வரவேற்புரை ஆற்றுவதற்காக வருகிறார் அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்தினுடைய செயலாளரோ முன்னாள் அமைச்சருமான அண்ணன் சி பொன்னையன் அவர்கள்.